தீவுத்திடலில் விஜயகாந்த் உடலுக்கு பொதுமக்கள் அஞ்சலி. மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக தீவுத்திடல் மைதானத்துக்கு கொண்டு வரப்பட்டுள்ளது. இன்று மதியம் ஒரு மணி வரை பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுள்ளது. தேமுதிக தலைவருமான நடிகருமான விஜயகாந்த், அவருக்கு வயது எழுபத்தி ஒன்று, சென்னையில் நேற்று காலமானார். அவரது உடல் கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய தேமுதிக அலுவலகத்தில் அஞ்சலிக்காக வைக்கப்பட்ட நிலையில் இன்று காலை ஐந்து மணிக்கு தீவுத்திடல் மைதானத்துக்கு கொண்டு வர ஆம்புலன்ஸில் ஏற்பாடு செய்யப்பட்டது. வழி நெடுங்கிலும் பொதுமக்கள் கண்ணீர் மல்க விஜயகாந்துக்கு உடலுக்கு அஞ்சலி செலுத்தினர். காலை ஆறு மணிக்கு தீவுத்திடல் மைதானம் கொண்டு வரப்பட்ட விஜயகாந்த் உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்காக மேடையில் வைக்கப்பட்டது. நடிகர்கள், பொதுமக்கள் அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர். விஜயகாந்திற்கு அஞ்சலி செலுத்தும் அஞ்சலி செலுத்த வெளியூரில் இருந்து அவரது ரசிகர்களும் பொதுமக்களும் அதிகளவில் வந்துள்ளனர். தீவுத்திடலில் கூட்டத்தை கட்டுப்படுத்த மூவாயிரம் போலீசார்கள் குவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அஞ்சலி செலுத்த வரும் நடிகர்கள், விஐபிகள் வர தனி பாதையும் பொதுமக்கள் வர தனி பாதையும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இன்று மதியம் ஒரு மணி வரை பொதுமக்கள் அஞ்சலி செலுத்த தீவுத்திடலில் அவரது உடல் வைக்கப்படும். பின் தேமுதிக அலுவலகம் கொண்டு வரப்பட்டு மாலை நான்கு நாற்பத்தஞ்சு மணிக்கு முழு அரசு மரியாதையுடன் அவரது உடலுக்கு இறுதி சடங்கு நடைபெறும் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திரு விஜயகாந்த் அவர்கள் மறைவுக்கு புதிய தமிழகம் கட்சி தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி அவர்கள் தனது இரங்கல் செய்தியை பதிவு செய்திருக்கிறார். பிரபல திரைப்பட நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவருமான கேப்டன் விஜயகாந்த் அவர்களின் மறைவு மிகுந்த வருத்தத்தையும் அளிக்கிறது. ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி பதினாறு வரையிலும் சட்டமன்றத்தில் இணைந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்புகள் கிடைத்தன. அவர் நல்ல பண்புமிக்க மனிதர். அவருடைய மறைவால் வாடும் அவருடைய குடும்பத்தினருக்கும் கட்சியினருக்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன் என்று புதிய தமிழகம் தலைவர் டாக்டர் கிருஷ்ணசாமி தனது இரங்கல் செய்தியில் பதிவு செய்திருக்கிறார். மேலும் நேற்று சென்னை கோயம்பேடு கட்சி அலுவலகத்தில் விஜயகாந்த் உடலுக்கு தலைவர்கள், பிரபலங்கள் அஞ்சலி செலுத்தி வந்தனர். கட்சி அலுவலகம் முன்பு தொண்டர்கள் மற்றும் ரசிகர்கள் குவிந்திருந்தனர். தேமுதிக தலைவர் விஜயகாந்த் உடல்நலக் குறைவால் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் நேற்று காலை காலமானார். அவரின் உடல் அஞ்சலிக்காக தேமுதிக அலுவலகத்தில் வைக்கப்பட்டிருந்தது. அரசியல் பிரபலங்கள், திரையுலகினர், ரசிகர்கள் பலரும் கண்ணீர் அஞ்சலி செலுத்தி வந்தனர். கட்சி அலுவலகத்தில் வைக்கப்பட்டுள்ள விஜயகாந்த் உடலுக்கு அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் விஜயபாஸ்கர், ஜெயக்குமார், புதுச்சேரி துணைத் தலைவர் துணை கவர்னர் தமிழிசை சவுந்தரராஜன், ஏ சி சண்முகம் மற்றும் சசிகலா, தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் அண்ணாமலை, தமிழக அமைச்சர் உதயநிதி, பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ், புதிய தமிழகம் கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். தொண்டர்கள், ரசிகர்கள் அஞ்சலி செலுத்த விஜயகாந்த் உடலை ராஜாஜி மண்டபத்தில் வைக்க அரசு ஏற்பாடு செய்ய வேண்டும் என அஞ்சலி செலுத்திய பின் பாஜக தலைவர் அண்ணாமலை தெரிவித்தார். அதேபோல் அஞ்சலி செலுத்தி திரையுலகினரும் கோயம்பேடு கட்சி அலுவலகத்திற்கு வந்த வண்ணம் கொண்டிருந்தார்கள். S P Muthuraman, A R Murugadoss, Goundamani, Mansoor Ali Khan, Anandaraj, கவிஞர் வைரமுத்து, டி ராஜேந்தர், விஜயகுமார், மாரி செல்வராஜ், கோவை சரளா, Vignesh, Lalitha, Ajay Ratnam, Karunas, James, K S Ravikumar, Vaigai Guna Kudumban, Arjun, Vimal, Abirami, Gautami, Jaguar Thangam, இசையமைப்பாளர் இளையராஜா உள்ளிட்டோர் அஞ்சலி செலுத்தினர். முன்னதாக சென்னை சாலிகிராமத்தில் இருக்கக்கூடிய இல்லத்தில் விஜயகாந்த் உடலுக்கு தமிழகத்தின் முதல்வர் ஸ்டாலின் அஞ்சலி செலுத்தினார் என்பது குறிப்பிடத்தக்கதாக இருக்க இருந்தது. நன்றி, வணக்கம். தீவுத்திடலில் விஜயகாந்த் உடலுக்கு.